சூரியன் மெதுவாக மேற்கே சாய்ந்துட்டிருந்தது. மஞ்சள் வெயில் மரங்களின் இலைகளுக்கிடையில் ஊடுருவி வந்தது. Maryada Raman அந்த அமைதியான கிராமத்தின் வழியா நடந்து கொண்டிருந்தார். திடீரென்று காற்றில் ஒரு அழுகை சத்தம் கலந்தது. அவர் அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி நடக்கத் தொடங்கினார். சத்தம் வந்த இடம் கிராமத்தின் மையத்தில் இருந்த ஒரு சிறிய தெரு. அங்கே ஒரு கூட்டம் கூடியிருந்தது. Maryada Raman கூட்டத்தை நெருங்கி என்ன நடக்கிறது என்று பார்த்தார். அவர் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. இரண்டு பெண்கள் ஒரு குழந்தையை இரண்டு பக்கமும் பிடிச்சிட்டு கொண்டு சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த குழந்தை பயத்தில் அழுது கொண்டிருந்தது. என்ன பிரச்சனை? Maryada Raman கூட்டத்தில் இருந்த ஒருவரிடம் வினவினார். இந்த இரண்டு பேரும் அந்த குழந்தைக்கு அம்மா என்று சொல்லிக்கிறார்கள். அவர் பதிலளித்தார். Maryada Raman இரண்டு பெண்களையும் உற்று நோக்கினார். இருவரும் பதட்டமாகவும் கோபமாகவும் இருந்தனர். இருவருமே அந்த குழந்தையை தன் கையில் இருந்து விட்டுவிட தயாரா இல்லை. யார் உண்மையான அம்மா என்று எப்படி கண்டுபிடிப்பது? Maryada Raman யோசித்தார். திடீரென்று அவருக்கு ஒரு யோசனை வந்தது. அவர் தன் பையில் இருந்து இரண்டு நூல்களை எடுத்தார். இந்த இரண்டு நூல்களையும் குழந்தையின் கைகளை கட்டுங்க. யார் நூலை வேகமா இழுக்கிறார்களோ அவங்க தான் உண்மையான அம்மா. இரண்டு பெண்களும் சம்மதித்தனர். Maryada Raman குழந்தையின் கைகளில் நூல்களை கட்டி, சரி, இப்போது இழுங்க என்றார். இரண்டு பெண்களும் நூல்களை இழுக்கத் துவங்கினர். ஒரு பெண் முழு பலத்தோட இழுத்தா. ஆனா மற்ற பெண் மெதுவா த ஹெசிடேஷன் ஓடி இழுத்தா. திடீரென்று மெதுவா அந்த பெண் நூலை விட்டுவிட்டா. அவ கண்கள் கண்ணீர். என்னா முடியாது, குழந்தைக்கு வலிக்க கூடாது என்ன அழுதாள். Maryada Raman புன்னகைத்தார். நீதான் உண்மையான அம்மா என்றார். அவர் கூட்டத்திடம் திரும்பி, ஒரு தாய் தன் குழந்தைக்கு எந்த வலியையும் கொடுக்க மாட்டா. இந்த பெண் தன் குழந்தைக்கு வலி வரக்கூடாது என்பதற்காகவே நூலை விட்டுவிட்டா. இதுதான் உண்மையான அன்பு. கூட்டத்தில் இருந்த அனைவரும் Maryada Raman அறிவாசனத்தை கண்டு வியந்தனர். அந்த பெண் தன் குழந்தையை ஆசையுடன் அணைச்சுக்கின்றா.